எம்பெருமானின் ஆத்மபந்துகளுக்கு நமஸ்காரத்துடன் ஆசீர்வாதம். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் ஆரம்பம். நேற்று முன்னே சொன்ன ஒரு வாட்டி சொல்லிவிட்டு இன்றைக்கி சொல்ல வேண்டியதை மூணு வாட்டி சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. யஸ்யத் விரதவக்திராக்தியா பாரிஷத்யா பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. வியாசம் வசிஷ்டநப்தாரம் தக்தேத்பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமः. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைக்கரூபரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. யஸ்ய ஸ்மரணமாத்ரேண ஜன்ம சம்சாரபந்தனாத் விமச்சதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. இது மட்டும் நேற்று சொன்னோம். நீ அடுத்த நாலு லைன் மூணு வாட்டி சொல்கிறேன், கவனிச்சுட்டு புஸ்தகத்தை வச்சு படிச்சுட்டே வாங்குவோம், நன்னா நொட்டு ஆகும், டெய்லி சொல்லுவோம். ஸ்ரீ வை சம்பாயன உவாச்ச ஸ்ரீ வை சம்பாயன உவாச்ச ஸ்ரீ வை சம்பாயன உவாச்ச சத்பாதர்மானசேஷேன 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 பாவனானி ச தர்மஜக பாவனானி ச தர்மஜக பாவனானி ச தர்மஜக யுதிஷ்டிரஸ்தாந்தனவம் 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 புனரே வாப்யபாஷத புனரே வாப்யபாஷத புனரே வாப்யபாஷத. ஓம் ஸ்ரீ வை சம்பாயன உவாச்ச சத்பாதன்மானசேஷேன பாவனானி ச தர்மஜக யுதிஷ்டிரஸ்தாந்தனவம் புனரே வாப்யபாஷத. ஸ்ரீ வை சம்பாயன உவாச்ச சத்பாதர்மானசேஷேன பாவனானி ச தர்மஜக யுதிஷ்டிரஸ்தாந்தனவம் புனரே வாப்யபாஷத. ஸ்ரீ வை சம்பாயன உவாச்ச சத்பாதர்மானசேஷேன பாவனானி ச தர்மஜக யுதிஷ்டிரஸ்தாந்தனவம் புனரே வாப்யபாஷத. இன்றைக்கி இதை மூணு வாட்டி சொல்லியிருக்கோம். முதல்ல இந்த ஒரு வாட்டி சொல்லிடுறேன், அது மாதிரி சொல்லிட்டு வாங்கோ, புக்கை வச்சுன்னு படிங்கோ. ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் ததிவர்ணம் ததர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. யஸ்யத் பரித வக்திராத்ம யஸ்ஸத் விரத வக்திராத்யா பாரிஷத்யா பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. வியாசம் வதிஷ்டநப்தாரம் தக்தேத்பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்ம நிதயே வாசிஷ்டாய நமோ நமः. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைகரூப ரூபாய விஷ்ணவே சர்வஜஷ்ணவே. யஸ்ய ஸ்மரணமாத்ரேண ஜென்ம சம்சார பந்தனாத் விமுச்யதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஸ்ரீ வைசம்பாயன உவாச்ச. ஸ்ருத்வா தர்மானசேஷேன பாவனானி ச சர்வதஃ யுதிஷ்டிரஸ்தாந்தனஹம் புனரேவாப்யபாஷத. இது மாதிரி ஸ்பஷ்டமாக தீர்க்கமாக பகவானை பிரார்த்தனை பண்ணி, உங்கள் ஆச்சாரியங்களை பிரார்த்தனை பண்ணி, பெரியவாளை ஆசீர்வாதத்தோடு சொல்லிட்டு வாங்கோ. இதை விட உகந்தானமும் உலகத்துக்கு ஒன்றுமே கிடையாது. திருப்பி திரும்பி சொல்ல காரணம் என்னென்னா, உய்பவர்க்கு உய்யம் பண்ணோன்ற மாதிரி எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும், நாடும் சேமமாக இருக்கணும், மக்களும் சேமமாக இருக்கணும், எல்லாரும் சேமமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறது தான் உண்மையான பக்தி கழகு. அதே மாதிரி இதை கேட்குறவா கேட்குறது பெருசு இல்லை, இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவோம். இதை மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடத்தி கொண்டே இருப்போம். பெருமாள் ஆசீர்வாதம் உங்களுடைய பேர் ஆதரவுடன். என்னதான் நம்ம சொன்னாலும் மக்களுடைய தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ற மாதிரி நீங்கள் ஆதரவோடு கொடுக்கறதுனால தான் இந்த அளவு நடக்கிறது. என்றென்றைக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும் என்று இரு கரம் கூப்பி உங்களை வணங்கி நின்று கேட்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.